அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களையும் சுத்த சன்மார்க்க மெய்யன்பர்களையும் வள்ளலார்தாசன் வணங்கி வாழ்கின்றேன். சில நாட்களாக பதிவு கொடுக்க இயலவில்லை. இப்பொழுது இனி தொடர்ந்து கொடுப்பதற்கு முயற்சிப்போம். அந்த பதிவிலே மரணமிலா பெருவாழ்வு தான் சன்மார்க்கத்தின் முக்கிய குறிக்கோளும் நிறைவும். சன்மார்க்கிகள் என்றால் சாகாதவன் தான் சன்மார்க்கி என்று சொல்வார்கள். இந்த சன்மார்க்கத்தின் பயனே நித்திய வாழ்வை பெறுவது என்று கூறப்படும். இந்த நிலையிலே இதுவரை ஒருவரும் அந்த நித்தியத்தை பெறவில்லை. என்ன காரணம்? பெறாததற்கு என்ன காரணம் என்று நோக்கும் பொழுது, அப்ப சன்மார்க்கத்தை இன்னும் ஒருவரும் சரியாக பற்றவில்லை என்பதுதான் நிச்சயம். எனவே அதனுடைய நிலைகளை பற்றி நாம் ஆய்ந்து அறிய வேண்டியது ஒவ்வொரு சுத்த சன்மார்க்கத்தை நோக்கி பயணிப்பவர்களின் கடமையாகும். அந்த நிலையிலே தொடர்ந்து அது பற்றித்தான் பேசிக்கொண்டு வருகின்றோம். அதற்கு காரணம், பாடல்களிலே உள்ள பொருள்களை அவரவர்கள் கருத்துக்கு ஏற்றபடி பொருள் கொண்டு தவறுதலாகவே பின்பற்றி வருகிறோம். அதற்கு ஒரு உதாரணத்தை இந்த பதிவிலே நான் இப்பொழுது கொடுக்கின்றேன். அதாவது வன்மின் இங்கே என்று வள்ளலார் கூறுகிறார். சில பாடல்களிலே இந்த சொல் இருக்கிறது. வன்மின் இங்கே வன்மின் என்று கூறுகிறார். இங்கே வன்மின் என்றால் இங்கே வாருங்கள். அப்ப இங்கே வாருங்கள் என்றால் எங்கே வாருங்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்ப எங்கே வாருங்கள் என்பதற்கு ஒருவர் பொருள் கொள்கிறார், கொடுக்கிறார். நான் வலைதளங்களிலேயே பார்த்தேன். வடலூருக்கு வாருங்கள், சத்திய ஞான சபைக்கு வாருங்கள் என்று கூறுவதாக பொருள் கொடுக்கிறார். இது சரிதானா என்று சிந்திக்க வேண்டும். இப்ப சத்திய ஞான சபையில் தான் வள்ளலார் இருக்கிறாரா? இந்த சத்திய ஞான சபை மட்டும்தான் சன்மார்க்கம் விளங்கும் இடமா? அப்ப வடலூருக்கு வந்தால், சத்தியஞான சபைக்கு வந்தால் எல்லாம் பெறலாம் என்றால் ஏன் அந்த வடலூரை சுற்றியுள்ள அந்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை ஞான சபையை சுற்றியுள்ள மக்கள் ஒருவரும் எந்த நிலையும் அடையவில்லையே?
அப்பொழுது எங்கே வடலூருக்கு வாருங்கள் என்று சொல்வது எப்படி பொருத்தமாகும்? சிந்திக்க வேண்டும். சன்மார்க்கத்திற்கு எந்த இடமும், அதாவது நீ மூர்த்தியோ தீர்த்தமோ தலமோ இல்லை, அது எங்கும் நிறைந்தது, எல்லாமாய் இருப்பது, பேர் இயக்கமாக இருப்பது. எனவே ஒரு இடத்துக்குள்ள அதை கொண்டு சமய மதத்தில் புகுத்துனது மாதிரி புகுத்துனா அப்பவே தவறு செய்கிறோம் அல்லவா? வன்மின் இங்கே என்று சொல்வது சன்மார்க்கத்திற்கு வாரு, சுத்த சன்மார்க்கத்திற்கு வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். இந்த சுத்த சன்மார்க்கம் மட்டும்தான் உனக்கு நித்தியத்தை அளிக்கும் என்று வலியுறுத்தி பதிவிடுகிறார். அதற்கு பாடல் இருக்கின்றது, அவரே தெளிவாக கூறுகின்றார். பொத்திய மலப்பிணி புழு குரம்பைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகி நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர்களே என்று பேசுகிறார். அதனால அந்த நித்திய வாழ்வை பெறுவது சத்தியம், அதற்கு சித்தியல் சுத்த சன்மார்க்கத்திலே நீங்கள் சேர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்ப நம்ம சுத்த சன்மார்க்கத்திலே சேர்க்கவில்லை என்றுதானே பொருள். நீங்க வடலூருக்கு வந்தா சுத்த நித்தியம் பெறலாம், எல்லாம் பெறலாம்னு சொன்னா அது எப்படி பிரயோஜனம் படும்னு தெரியல. நான் சொல்வது சரியா இல்ல அந்த இடத்தையும் நிலையையும் தான் சொல்கின்றார்களா என்பதை சிந்திக்க, நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். ஆகையினால அப்ப வடலூர்ல ஒண்ணும் இல்லையா ஐயா, ஞான சபையே ஒண்ணும் போக வேண்டியது இல்லையா என்று கேட்டால் போகலாம், அது உள்ளதுதான். அது ஒரு வழிகாட்டு மாதிரி. அங்கே இருக்கின்ற அந்த ஞான சபை நம்முள்ளே இருக்கின்ற அந்த திருச்சிற்றம்பலம் சிற்சபையினுடைய மாதிரி வடிவம். அதிலே தோன்றுகின்ற ஒளியும் விளக்கும் நம்முள்ளே தோன்ற வேண்டிய ஒரு மாதிரி படிவம்தான் அங்கே காட்டப்பட்டிருக்கிறது, வைக்கப்பட்டிருக்கிறது, கட்டப்பட்டிருக்கிறது, செய்யப்பட்டிருக்கிறது. இதை சிந்திக்க வேண்டுமே தவிர அங்கு சென்றதினாலே வந்து விடுவது இல்லை, அங்கு செல்லாதினாலே வராமல் இருக்க போவதும் இல்லை என்பதை திண்ணமாக உணர வேண்டும். இதை ஒரு நாம் எப்படி தவறுதலாக புரிந்து கொள்கிறோம் என்பதற்காக இந்த பதிவு விட்டேன். எனவே அடுத்த பதிவிலே நாம் சுத்த சன்மார்க்கத்திலே பயணிப்பதனுடைய படிநிலைகளை பற்றி சிந்திப்போம் என கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.